A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த திருப்புவனம் ராமலிங்கம் கொலை வழக்கில் ஏழு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முகமது புர்ஹானுதீன் மற்றும் முகமது நபில் ஹசன் ஆகியோர் வேலூர் பள்ளிக்கொண்ட அருகே பிடிபட்டனர். அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக மேலும் மூவர் கைது செய்யப்பட்டனர். மதமாற்றத்தில் ஈடுபட்ட சிலரை கண்டித்ததால் ராமலிங்கம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு என்ஐஏவுக்கு மாற்றப்பட்டு இதுவரை பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிடித்துக் கொடுப்பவர்களுக்கு தலா ஐந்து லட்சம் வெகுமதி அறிவிக்கப்பட்டவர்களில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முகமது அலி ஜின்னா மட்டும் தலைமறைவாக உள்ளார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.